தண்ணீருங்கிறது எல்லோருக்குமே உயிர் வாழ தேவையான ஒரு விஷயம். இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, விலங்குகளுக்கும் பொருந்தும். சரி, இங்க தண்ணீர் இல்லாம யானைகள் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு இந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யானையும் குட்டி யானையும் தண்ணி இல்லாமல் சுற்றி வந்திருக்கு. அப்போ அங்கே இருந்த அடி பம்பை பார்த்துட்டு தண்ணி குடிக்க வந்திருக்கு. அப்போ யாரோ ஒரு நபர் அடிப்பம்பை அடிக்க அந்த ரெண்டு யானைகளும் அதுலேருந்து வர்ற தண்ணியை குடிக்குது. இது பார்க்கவே ரொம்ப வருத்தமாக இருக்கு. இயற்கைங்கிற விஷயம் எவ்வளவு தூரம் அழிஞ்சிட்டு வருதுன்னு இதை பார்த்தாலே புரிய வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.